ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ இருக்கு இருக்கு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம். இப்போ நம்ம வீட்டை காமிங்க வீட்டை காமிங்க. நீங்கள் வீடு பெரிய வேலை இன்னும் நடக்கல, சின்ன வேலை தான் நடந்திருக்கு.
ஆமாம், பேஸ்மெண்ட்டு தான்.
அது என்ன வேலை நடந்திருக்குன்னு முத்து அவுட்டர்லேருந்து காமிப்பாங்க.
ம் ம்
இப்போ நம்ம வீட்டோட புது இன்ஜினியர், இவ்வளோ நாள் வரைக்கும் எங்கள் மச்சாண்டார், எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த குறைய நிறைய பிஸி ஆயிடுச்சு, அவங்க வீட்டு வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் கடைகளுக்கு நீ கருது இதெல்லாம் கொஞ்சம் வந்துருச்சுன்னா கடைகளில் ரொம்ப பிஸி ஆயிடுவாங்க.
ஆமாம், இன்னும் கருதுகட்டுக்கிற சீசன்லாம் வந்துருச்சு. ம்
அப்போ வேலை பார்க்க முடியலேன்னு ஒரு சங்கடம், ரெண்டு பக்கத்து ஓட முடியல, பசங்களும் வெவ்வேறு இடத்துல இருக்கிறனால நம்ம டக்குன்னு அதை இன்ஜினியருக்கு மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால் இன்ஜினியருக்கு மாற்றியாச்சு. நம்ம வீடை இனி ஏ டு இஜெட் வர, அதாவது இந்த அடி தரமட்டம் எப்படி சொல்லுவோம், பேஸ் மட்டம் வேலைக்கு அப்புறம் தொடங்க போகிற இன்ஜினியரை காமிக்கிறேன்.
பேஸ்மெண்ட்டு. ஆமாம்,
அவங்க பேர் விக்கி. வாங்க விக்னேஷ்.
விக்னேஷ். நம்ம கூப்பிடுறதா விக்கி.
விக்கி.
ஆமாம், அவர் தான் விக்னேஷ். ஒரு ஹாய் சொல்லிடுங்க விக்னேஷ்.
என்னடா பேர் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சின்ன பையன் என்னையோட, அதனால சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்,
ம்
சொல்லிருங்க,
ஹாய் சொல்லிடுங்க விக்கி.
ஹாய்ண்ணா,
ஓகே ஓகே ஓகே. அவங்க தான் இனிமேல் நம்ம
அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் சிங்கம்புணரி தான். என் ஆர்பிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சிங்கம்புணரி.
ம்
இப்போ சிஸ்டர் கேட்டதுனால இந்த வீடு நம்ம என்னங்கிறத ரெடி பண்ணி ஏ டு இசட் பார்த்து பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஆ
ஓகே. இன்னும் நம்மளும் நீங்களும் பார்க்கத்தான் போகிறீங்க. இன்னும் அடிக்கடி நம்ம வரத்தான் போகிறோம். நம்ம கீழேருந்து என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம வர்றது போகிறது எல்லாத்தையும் நம்ம வீடியோ எடுத்து போடத்தான் போகிறோம். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. இன்னும் அடுத்து நம்ம வீட்டுக்கு முடிச்சதோட விக்கிக்கு நம்ம உறவுகள்கிட்ட இருந்து ஒரு பத்து முப்பது வீடு போகணும் கான்ட்ராக்டு.
நீங்க ஏன் பக்கத்துல நில்லுங்க, அப்படி நின்று பேச கவர் ஆகும்.
பேசுனா தானே தெரியல.
ஆ
கவர் ஆகுது கவர் ஆகுது. அந்த மாதிரி இன்னும் பத்து முப்பது வீடு நம்ம உறவுகள்கிட்ட இருந்து போகணும்.
எத்தனை வீடு கட்டி கொடுத்துருக்கீங்கலாம் சொல்லுங்க.
முப்பது வீடு கட்டியிருக்கேன் சார். இப்போ முப்பது வீடு இருக்காங்க.
ஆ முப்பது வீடு கட்டி கொடுத்துருக்காங்களாம்.
ம்
முப்பது வீட்டில் நம்ம வீடு ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. பக்கத்து
ம்
முப்பத்தி ஒன்றாவது வீடு.
முப்பத்தி ஒன்றாவது வீடு இது கட்டிக்கிட்டு இருக்கான்.
முப்பத்தி ஒன்றாவது வீடு. ரைட் ரைட் ரைட்டு.
கட்டி முடிச்சுட்டு எப்படி என்னன்னு பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம அறிமுகப்படுத்தணுங்கிறதுக்காக அறிமுகப்படுத்தியாச்சு.
ம் ஆ
மச்சாண்டாரையும் உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இனி முத்து உள்ள கவராக இருப்பாங்க, வீட்டை பார்த்துக்கோங்க.
Okay okay. இதாங்க வீட்டோட பேஸ்மெண்ட்டு. இங்கேருந்து டாப் வியூவில் காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
இதுதான் ஓப்பன் கிச்சனாக போட்டுருவேன் சார் இந்த இடத்துல.
பார்த்தீங்களா? ம்
இந்த சைஸில் போட்டுருவேன். உங்களுக்கு இந்த இடத்துல ஓப்பனாக
இதுதான் பேஸ்மெண்ட்டு. என்னென்ன ரூமுன்றது கட்டடம் கொஞ்சம் மேலே எழும்பட்டும், அதுக்கப்புறம் சொல்லிடுறோம். பேஸ்மெண்ட்டை மட்டும் சொல்லிடுறோம். இது என்னடா நீலபாசம் கேட்காதீங்க, இது கார் பார்க்கிங்க. Car parking. இதில் என்னடா இப்படி இப்படி ஒரு செங்கக்கல்லாக கிடக்குது அப்படின்லாம் பார்க்காதீங்க. அது அங்கிட்டு இங்கிட்டு தண்ணி நிறையா இருக்கும், கல் போட்டு எடுத்து போட்டு வச்சுருக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் இங்கே வந்தப்போ நிறைய உறவுகள் கேட்டாங்க, என்ன இப்படியே போட்டுட்டீங்க, வேலை இன்னும் முடியலையான்னு கேட்டாங்க. செல்ல அதுக்காக தான் வந்திருக்கு, வேலை இன்னுமே சரசரன்னு நடந்துரும் அப்படின்றதுக்காக தான். அண்ணனும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க, அவங்க வீட்டு வேலையை நடக்கிறதுனால. சரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவங்களன்னு ஆள் வச்சு பண்ணிடுவோமே அப்படின்றதுக்காக தான் பண்ணியாச்சு. இது நமக்கு டூ வேங்க. இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது இப்படி. இது வந்து கார்னர் ஃப்ளாட்டு தான். இந்த பக்கம் ஒரு ரோடு இருக்குது.
சரி
அது ஏற்கனவே இடம் வாங்கும்போது உங்கள்கிட்ட சொல்லியிருந்திருக்கோம், தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க.
சரி சரி. அது நீங்கள் அப்படின்னா நீங்கள் பியூரிஃபையர் வைக்கணும். அது இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ அண்ணன் அத்தையா காலையில் அண்ணி அண்ணன் வீட்டு கட்டிக்கிட்டு அது வாங்கி வச்சாங்க. தண்ணி ஓப்பன் பண்ணுறாங்க, இப்படியே ஊற்றுது.
வெளில விட்டு போய் அடைச்சுன்னா
ஓகே, நம்ம இவ்வளோ தூரம் எல்லாத்தையுமே ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ அளவுன்றதை ஒன்று ஒன்றா நம்ம சொல்லுவோம். ரூம் எல்லாம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இவ்வளோ தாங்க ரூம் அளவு, இந்த ரூமு தான் பெட்ரூம் அளவு அப்படின்றதெல்லாம் நம்ம ரூம் ஆனதுக்கப்புறம் சொல்லுவோம். ஓகேவா? இப்போ வந்து ஒரு ஃபுல் வியூ நீங்கள் பார்த்துக்கணுன்றதுக்காக தான் இப்போ நம்ம எடுத்திருக்கு. ஏன்னா நிறைய உறவுகள், நம்ம உறவுகள் வந்து என்னாச்சு என்னாச்சு நீங்கள் வீட்டை காமிக்காமல் சஸ்பென்ஸாக வச்சு பிறகு பால் காய்ச்சி வைக்க போறீங்க அப்படின்னாங்க.
பால் காய்ச்சே வச்சுட்டேன்னு சில பேர் சொல்லிட்டாங்க.
நிறைய பேர் பால் காய்ச்சே வச்சு முடிச்சுட்டாங்கய்யா, அவங்க உங்ககிட்டலாம் சொல்லுவாங்களாயா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. உங்ககிட்ட சொல்லாமல் நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம் உறவுகளே. அதனால இவ்வளோ தான் வந்திருக்கு நம்ம வீடு, பார்த்துக்கோங்க. ஏன் இந்த ரெண்டு நாளாக நீங்கள் காமிக்கலாம்னா, நாங்கள் ரொம்ப அலைச்சல், லோனு கலைஞ்சு, அப்புறம் வேறு இந்த இன்ஜினியரை ப சொல்ல பார்த்தீங்களா, அந்த இன்ஜினியரை பார்க்கணும், ரெண்டு மூணு பேரை செலக்ட் பண்ணி எல்லாத்தையும் பார்த்து செட் ஆகி நம்ம வர்றதுக்கு இந்த ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம எந்த வீடியோவும் போட முடியாத ஒரு சூழ்நிலை. ஓகேவா?
கடைக்கு போய் டீ அரிப்பை வாங்கினோம்னா பார்த்து பார்த்து வாங்குவோம், பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
சாதாரண பத்து ரூபா கொடுத்து வடிகட்டி வாங்குறதே அத்தனை தவணை யோசிச்சு பெரட்டி பார்க்கும்போது, லட்ச லட்சங்கள் கொடுத்து வீடு கட்டும்போது இன்ஜினியர் மாரை பார்த்து தான் முடிக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஒரு டீ குடிக்கிறதுக்கே நம்ம என்ன நினைப்போம், இந்த கடையில் நல்லா இல்லை அந்த கடையில போவோமான்னு பேசுவோம். இத்தனை லட்ச ரூபா கட்டி செலவு பண்ண போகும்போது நம்ம கண்டிப்பாக நல்ல ஒரு ஆளை பார்த்து செலவு பண்ணி, ஏன்னா வீடுன்றது வந்து எப்போ பார்த்தாலும் டக்கு டக்குன்னு மாற்ற முடியாது. அந்த ஒன்று நம்ம வாழ போகிற வீடு, அந்த வீட்டை வந்து நல்ல முறையில் கட்டி கொடுக்கறதுக்கு ஒரு ஆளை தேடி பிடிக்கணுன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேவா?
இன்னொரு
யார் ரெண்டு பேரும் நிற்கிறீங்களே, கையில் ஃபோன் இல்லையே யாருன்னு கேட்டால் என் ஃப்ரெண்டு அந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறான்.
இவரோட சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னு சொன்னோம்ல, அவங்க தான்.
நான் வந்து நான் வந்து எப்போவுமே பிஹைண்ட் the scene தான் அப்படின்னு அவனே சொல்லிட்டான். சரி, யாரையுமே நமக்கு நம்ம பழக்கம் உங்களுக்கு தெரியுமே, வற்புறுத்தி வீடியோக்குள்ளே இழுக்கக்கூடாதுன்றது நம்மளுடைய பாலிசி, அது உங்களுக்கே நல்லா தெரியும். சரி, வர விருப்பம் இல்லாத ஒரு ஆளை நம்ம வற்புறுத்தக்கூடாதுன்னு நாங்களும் அவனை அப்படியே விட்டுட்டோம். ஓகேவா?
ஓகேவா?
சிரிக்கிறேன் அங்கிட்டு இருந்துக்கிட்டு, நல்லா பேசுறீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க.
ஆ இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டு வீட்டு வேலையாக இருக்கட்டும், கல்யாண வேலையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இது மூணுமே கடவுள் கையில் தான் இருக்குது.
ம்
எப்போ அமையணும் எப்போ முடியணுங்கிறது. ஸோ அவர் எப்போ நமக்கு நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு, நடத்திக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா
எப்போ இந்த வீட்டு வேலையை முடிக்கணும்னு முடிவு பண்ணுறாரோ அன்றைக்கி கண்டிப்பாக முடிஞ்சிடும்.
இருப்பார்.
அதுவரை உங்களோட சேர்த்து நாங்களும் காத்திருக்கோம். ஓகேங்களா?
ஓகேவா? சரி, நீ போய் வீட்டில் போய் பேசுவோம், இங்கே ஒரே கொசு கடிக்குது.
ஆ ஆ ஆ ஓகே.
ஓகேவா? ஓகே.
நான் மிளகா பொடி கொட்டி வச்சிருந்தேன்.
இது என்னன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அத்தை எங்களை எனக்கு சாம்பார் பொடி இல்லைன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லிட்டேன். உடனே சாம்பார் பொடி அரைச்சி வச்சுட்டாங்க.
ம்
நீ நல்லா சொல்லி சொல்லியே எல்லார்ட்டையும் வாங்கு அப்படின்னு யாரு சொன்னாலும் சொல்லுவீங்க. நம்ம அரைச்சி தாங்கன்னெலாம் கேட்க வேண்டாம். நம்ம சொன்ன உடனே பாசம் வச்சனால அரைச்சி வச்சிடுறாங்க. அந்தாங்க, இதுக்குள்ளே இருக்கட்டும் குளிக்கிற மஞ்சக்கிழங்கு.
மூஞ்சிக்கு தடவையில் மிளகா பொடி பற்றாம இருக்கு.
ம் ஆமா, மூஞ்சிக்கு தடவும் போது மிளகா பொடி பற்றாம
இல்லை, ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு உங்கள் மயனை வச்சுதான் பண்ணுவேன்.
இந்த
மஞ்சள் எனக்கு பூச போறியா?
இல்லடி தங்கம்,
இப்போ வைடாத பிள்ளைக்கு என்ன வேலை?
ஆ, அதை எடுங்கம்மா, அதை ஒரு சாச்சு வச்சுக்கோங்க.
ம் இந்தாங்க.
பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஆ
இன்னும் தெரியலையா?
லைட்டா தெரியுறிய தெரியுறிய.
லைட்டானாச்சும் தெரியுறோம்ல.
அப்பளத்தெல்லாம் அதிலே வைங்க. ஒன் ஆ
அப்புறத்துல இதுலயே வச்சாச்சு, அவ்வளவுதான். இதுல ஒண்ணும் இல்லை. பேக்கிங்லாம் முடிஞ்சிச்சுங்க. பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். இப்படியே போகல, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் கிளம்புறதுக்கு.
நான் நமக்கு சேலை வந்து சிங்கம் வந்தாதே, கேரளா போனா சுடிதே.
ஆமா ஆமா,
அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, மாமியாவுக்கு பயந்துக்கிட்டு சிங்கம்புணரி வந்தா சேலை கட்டுறீங்களான்னு. கண்டிப்பா கிடையாது, எனக்கு பயம் என் பிறவிலே கிடையாது. என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்தா எல்லாரும் சேலை கட்டியிருக்காங்க, எங்க வீட்டாளுகளும் சேலை கட்டிங்க, ஜெயாக்காவா இருக்கட்டும் எல்லாருமே சேலை கட்டியிருக்காங்க. சரி நம்மளும் சேலையை கட்டிக்கோன்னு கட்டிக்கிறது, அவ்வளவுதான். ஆஹ் நிறைய பேர் நம்ம உறவுகள் பார்க்க வர்றாங்க. வந்தவங்களுக்கு நைட்டியை போட்டுக்கிட்டு இருந்தாலோ சுடிதாரை போட்டுக்கிட்டு இருந்தாலோ, சுடிதாரு பிரச்சனை இல்லை, நைட்டியை போட்டுக்கிட்டு இருக்கும்போது போட்டோ எடுக்க முடியாது, நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஒரு இதுதானே, சுடிதார் போட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை அவங்க.
சேலையை கட்டி ஆல்ரெடி சேலையை கட்டி இருந்தோம்னா டக்குன்னு வந்தது போட்டோ எடுத்துக்கிட்டு போய்க்குவாங்க. அதனாலேயே நான் சேலையை இங்கே வந்த உடனே காலையில எந்திரிச்சு சேலையை கட்டிடுவேன். நைட்டு தூங்க போகும்போது மட்டும்தாங்க நைட்டி போடுவேன். ஓகேங்களா?
ஆமா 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 ஆமா.
இது எங்க அத்தை எங்களை திட்டியோ எங்க அத்தை இதை போடக்கூடாது அதை போடக்கூடாதுன்னு சொல்லியோ நாங்கள் செய்ய கிடையாது. எங்க அத்தை எது வேணாலும் போட்டுக்கோங்க, உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதை போட்டுக்கோங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு எங்களை கட்டாயப்படுத்தினது கிடையாது. இப்படித்தான் நீங்க இருக்கணும்னு சொன்னது கிடையாது. என்னைய மட்டும் கிடையாது, மூணு மருமக்களையும் சொன்னது. உங்க விருப்பம் போல நீங்க இருந்துக்கங்க, நல்லதை கெட்டதை வாங்கி கொடுங்கடா, அந்த பிள்ளைகளுக்கு தலை நிறைய பூ வாங்கி கொடுங்கடான்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஆஹ் எதையுமே இதை செய்யாத அதை செய்யாதுன்னு சொன்னது கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாவது, பயந்து வாழ்ற அளவுக்கு நான் இல்லை, அதே ஒண்ணு.
ம், இது நீ இப்போ பிறவிலே பயப்பட மாட்டேன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆஹ்
சரி, நாங்க ஊருக்கு கிளம்புறோம். அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க?
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. உறவுகள் இருக்கிறிய உங்க ஆதரவு அவங்களுக்கு என்னைக்கு வேணும்
ம். உங்க ஆதரவு என்னைக்கும் வேணுமா எங்க அம்மா சொல்லிட்டாங்க.
வேணும்.
ரைட்டா? சரி, ஊருக்கு கிளம்புறோம்னு சொல்லிட்டு நாங்க நேத்தெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அலைச்சலா இருந்தனால நேற்று சாயந்தரம் பேக் பண்ண முடியாதனால தான் இன்னைக்கு பேக் பண்ணி வச்சுட்டோம் எல்லாத்தையுமே. ஒரு ஒரு இன்னொரு ஒரு மணி நேரத்தில் கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் நாங்கள் கிளம்பிடுவோம். சரி, நாங்களும் போயிட்டு அங்கே உள்ள சுச்சுவேஷனாக நிறைய அங்கே பிரகதியை விட்டுட்டு வந்திருக்கோம், வெளியில இருக்க ஜீவராசிகளை விட்டு வந்திருக்கிறோம், வீட்டை விட்டுட்டு வந்திருக்கிறோம். அங்கே எல்லா கண்டிஷனும் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. இன்னும் அடிக்கடி இங்கே வரத்தானே போகிறோம். வரும்போது நம்ம எப்படி அப்டேட் அப்பப்போ என்ன வீட்டு வேலை எப்படி நடக்குது என்ன ஏதுன்றது அப்டேட்டும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம் உறவுகளே. ஓகேவா? நாங்களும் இங்கே வந்ததுலேருந்து வீட்டு வேலையை பற்றி காமிக்கல காமிக்கல காமிக்கலன்னு சொன்னவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன நிலைமையில இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் அடுத்தடுத்து நாங்கள் வரும்போது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி, உறவுகள் எல்லாரும் நேற்று சொல்லியிருந்தாங்க, சா அது என்ன அம்மாவை நீங்க நேற்று கூட்டிட்டு போய் இன்னைக்கு எப்படியாவது கூட்டிட்டு போங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
தம்பி வீடு கட்டுறேன், அங்கே ஆள் வேணும். ஏதாவது ஒரு தடவைனாலும் போய் பார்க்கணும் வைக்கணும், ஆள் வேணும். எனக்கும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவனும் வீடு கட்டி முடிச்சிட்டேன், பால் காய்ச்ச போகிறேன், எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இன்னொரு ட்ரிப்பு வர்றப்ப கண்டிப்பாக போவேன்.
ஆ ரைட்டு, கண்டிப்பா வருவாங்க. அடுத்த ட்ரிப் வரும்போது கண்டிப்பா வருவோம், நாங்களும் கூட்டிட்டு போறோம். ஓகேவா? சரிங்க, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.